சளி தொண்டை கரகரப்பாக இருக்கிறதுக்கு mutton khaima குழம்பு வச்சு இட்லி ஊற்றி கொடுக்குறேன். கொஞ்சம் நல்லா மிளகு சீரகமெல்லாம் போட்டு அப்படின்னு வச்சுருக்கிறேன். பாரு, எண்ணெய் ஊற்றுறேன். இஞ்சி, மிளகு, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி இதெல்லாம் அரைக்கணும். சத்தமாக எண்ணெயில் கொஞ்சமாக அதுக்குன்னு போடுறேன். எண்ணெய் போட்டு கறிவேப்பிலை, சரியா? கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, பூண்டு விழுது கொஞ்சோண்டு, கைமா கைமா போடுறேன் பாரு. அடுத்து பட்டு பட்டுன்னு விழுது மேலே எண்ணெய். அடுத்து உப்பு, அடுத்து மஞ்சள் தூள். வெயிட் பண்ணு. வேறு என்ன வேணும்னா எல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு கிப்பெல்லாம் போட்டு கலக்கணும். நாளைக்கு கலக்கி விட்டுட்டு உப்பு கிப்பு எல்லாம் போட்டு கலக்கிட்டு இது வந்து கொஞ்சம் சுமாராக அப்படி கலக்கி விட்டுட்டு அடுத்து வந்து இந்த அரைச்சி வச்சுக்கிற விழுதெல்லாம் அரைக்க போகிறேன்.
ம். ஓகே. ஆ. என்னென்ன?
மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாம் ஒன்றா கொட்டுறேன். மிக்சியில் இந்த கொத்தமல்லி, வெங்காயம், பெரிய வெங்காயம், அடுத்து தக்காளி.
ஓகே. டன்.
அதில் அந்த தண்ணியெல்லாம் இருக்குது இல்லையா, கிளீன் நல்லா ட்ரை ஆனோடனே கலக்கினோடனே அந்த இதெல்லாம் ட்ரை ஆகட்டும். அந்த தண்ணி அதுக்குள்ளே கறிக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆனோடனே பச்சை வாசனை போயிடும். மசாலா
ஓகே. வேற என்னம்மா?
அடுத்து மசாலா போடுறேன். இந்த மசாலா அரைச்சி வச்சுறேன். மசாலா போட போகிறேன் இனிமேல். மசாலா அரைச்சி வச்சு மசாலா, சரியா? கத கத கதன்னு ஈரு கலக்கிட்டு எல்லாம் பார்த்துட்டு தான் தண்ணி ஊற்றி விசில் போடணும் ராஜா.
ஓகே.
உப்பு கிப்பெல்லாம் பார்த்துட்டு தான் எல்லாம் பண்ணணும். தண்ணி பிடிச்சின்னு வரேன். இப்போது எல்லாம் கலக்கிட்டேன், மசாலா எல்லாம் போட்டு கலக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. தேங்காய் கிங்காய் போடல, சரியா? அது அவங்க இஷ்டம், போடுறது போடாது.
ஒரு 4 விசில் போகிறோம். 4 விசில் போகிறோம். ஏன்னா மட்டன் ஃபஸ்ட்டு வெந்துட்டுக்குது. இந்த 4 விசில் விட்டா போகிறோம். ஆ ரெடி. போடுற மாதிரி விசில். ஆ சரியா? ஆன் பண்ணிட்டுமா சார்? எப்படி இருக்குதான்னு பார்க்கலாம். நான் ஆன் பண்ணுறேன். இதுதான் என்னென்னு பார்க்குறதுக்கு ஆன் பண்ணு. வெந்துருச்சு கைமா வெந்துருச்சுங்க. இட்லி அதுவும் எடுத்துன்னு வந்து பசங்களுக்கு சாப்பிட வைக்க போகிறேன். நெஞ்சு சளி நல்லாயிருக்கும். ஆ காரம் சாரமாக இட்லி எடுத்துட்டேன்பா. பசங்களுக்கு இப்போ சூடாக எடுத்துன்னு போய் சாப்பிட்லாம். Ready, idli ready, idli ready. போட்டுமா?
இட்லி ரெடி, மட்டன் கைமாவும் ரெடி. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மம்மி செஞ்சுருக்காங்க. ஸோ இதோடைய வீடியோ பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிறைய அம்மாவின் சுவை, நிறைய கைவண்ணத்தில் நிறைய டேஸ்டியான ஃபுட்ஸ் எல்லாம் வரப்போகுது. பார்த்து என்ஜாய் பண்ண தயாராக இருங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Have a nice day, wonderful super day.
சாமி.
Veda எந்திரிமா.